பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயங்கள். ஒரு பக்கம் மழையில் போயிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவா கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. அடுத்து இந்த இன்னைக்கு எப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் விட்டு கொடுத்துட்றேன், அன்ஷிதா வந்து நான் கொடுத்துட்டு போயிடுறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டில் அப்செட் ஆகிற நிலைமையில ஜாக்லின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்குது இல்லையா, அதை மட்டும் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ ப்ரொமோட் ஆகும், பல பேருக்கு போய் சென்றடையும். ஸோ மறக்காமல் லைக்கப் பண்ணுங்கள், ரெக்வஸ்ட் பண்ண கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொம்மை டாஸ்கில் வந்து சௌந்தர்யாவோட பொம்மை மொதல் ரவுண்டில் எலிமினேட் ஆயிடுச்சுல. அவங்க வெளியே உட்காந்து அந்த கேமை பார்க்கும்போது அவங்களுக்கு பல விஷயங்கள் தோணுது. ஸோ நானும் இந்த கேமை விளையாடி இருக்கலாமோ, நானும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டனோ அப்படின்றது. ஏன்னா அவங்க அப்சர்வ் பண்ணாங்கல்ல, நேற்று முத்துக்குமார் ஒரு கேம் ப்ளே பண்ணார்ல, அவருடைய பொம்மையை ஃபர்ஸ்ட் எடுக்கிறாரு. எடுத்து மற்ற டீம் மேட்ச்சுக்கிட்ட, அவங்க டீம் மேட்ச்சுக்கிட்ட கொடுத்து அவர் பொம்மை சேவ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் போய் சேவ் பண்ணுறாரு. ஸோ நேற்று நம்ம அதை தான் பண்ணியிருக்கணும், நான் அப்படி மிஸ் பண்ணிட்டேன். நம்ம என்னதான் டீமாக போயிருந்தாலுமே என் பொம்மையை நான் எடுத்து மற்றவங்க கிட்ட கொடுத்துருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்தவங்களோட பொம்மையை எடுத்துட்டு சேவ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் போயிட்டேன். அது மட்டும் கொஞ்சம் தப்பாக போயிடுச்சு. ஸோ இதை நான் பண்ணியிருக்கணும் போல இருக்கு, என்னதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் இருந்தாலும் இதை நான் பண்ணியிருக்கணும் போலன்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. பட் அந்த இடத்துல மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு. அந்த டீமே கொலாப்ஸ் ஆகி மிஸ்கம்யூனிகேஷன், பவித்ரா இருக்கேன்னு ஒன்று இல்லைன்னு ஒன்றுன்ற மாதிரி டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மெயின் காரணம் கடைசியில் வந்து சிவகுமார் வந்து மாட்டிக்கிட்டார் அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, இதுதான். ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஜாக்லினுக்காக போயிட்டு அவள் நேரம் நின்று இருக்கேன். ஸோ ஜாக்லின் ஒரு பக்கம் நிற்கிறா, இன்னொரு பக்கம் அன்ஷிதாவுக்கு பல பேர் சப்போர்ட்டாக போய் நிற்கும் போது ஜாக்லின் அந்த இடத்துல யாருமே இல்லாமல் தனியாக இருப்பாள்ல, அவளுக்கு யாராவது போய் சப்போர்ட் பண்ணணும்ல, அதுக்காக தான் எனக்கு தோணுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஜாக்லின் இந்த ஃப்ரெண்டாலாம் பார்க்கல. ஸோ உடனே எப்படி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னு நம்ப முடியும், நம்ப முடியாதுல்ல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜாக்லின் எதனா ஒன்றும் போது எனக்கு ஃபீல் ஆகுது, என் கண்ணில் தண்ணி வருது. அப்பன்னும் போது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நான் உண்மையாக நானும் ரியலைஸ் பண்ணியிருக்கேன்னு தானே அர்த்தம். நேற்று அப்படி எனக்கு தோணுச்சு, நான் தூங்கலாம் தான் போனேன், எனக்கு தோணுச்சு நான் போயிட்டு ஜாக்லினுக்காக நிற்கணும், அவள் தனியாக இருப்பாளேன்னு அவள் கூட வந்து நின்னேன், இப்படி பண்ணேன்ற மாதிரி பேசிக்கிட்டு, ஸோ நான் இந்த வாய்ப்பு போயிருச்சேன்னு ஃபீல் பண்ணி அப்படியே பிரேக் டவுன் ஆகிட்டு கண் கலங்கி அழுகுறாங்க. சிவா ஆறுதல் படுத்துறாரு. ஓகே, ஆறுதல் படுத்திட்டு அப்படியே வெளியே கார்டன் ஏரியாவில் கூப்பிட்டு போய் பேசும்போது சிவா சொல்றாரு, ஸோ நீ உனக்காக நெல்லு சௌந்தர்யா, உனக்கான கேம் பிளே, நீ உன் கேம்ல விட்டுறாத, என்னதான் இருந்தாலும் உன் கேம் பிளே நீ விளையாடு, ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. இல்லை இப்போ எனக்கு அந்த பொம்மை கிடச்சிருந்தா நான் விளையாடி இருப்பேன்ல, நானும் பல மணி நேரம் நின்று இருப்பேன்ல, நானும் இது பண்ணியிருப்பேன்லன்ற மாதிரி சௌந்தர்யா பேசுறாங்க. அதுக்கு ஒன்று சொல்றாரு சிவகுமார், இப்போ ஜாக்லின் பயங்கரமா பண்ணிட்டாங்க, அதுதான் ஹைலைட்டா இருக்கு. இப்போ என்னன்னா ஜாக்லினை பீட் பண்ற மாதிரி விஷால் வருவாரு, 2 நாள் அவர் கூட நிப்பாரு, நடுவுல மழை பெஞ்சு நின்றுச்சுன்னா ஜாக்லின் தான் வின்னர், இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் சுச்சுவேஷன் அமையணுன்ற மாதிரி மோட்டிவேஷன்லாம் பண்ணிட்டு போறாரு. இது அழுதுட்டு உள்ள போனவொடனே என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா அழுதுது ரயானுக்கும் தெரிஞ்சிருது, ஜெஃப்ரிக்கும் தெரியுது. போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எங்ககிட்ட நீ சொல்லலை, எங்ககிட்ட அழலன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கோச்சுக்கிறாங்க.
ராயானுமே இதை ஜெஃப்ரியும் கோச்சிக்கிட்டு ஸோ அதை பேசாத மாதிரி ஒரு சில இவங்களும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, பேசாமல் இருக்காங்க. ஜாக்லின் வந்தவொடனே எதுக்கு அழுத, ஏன் அழுதுன்னு ஜாக்லின்னு கண்டுபிடிச்சிட்டு சைலண்டாக விட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்தது இந்த என்னது சர்ஜென்ட், ஐ மீன் சர்ஜென்டா சூப்பர்வைசர் ரோல் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? சௌந்தர்யாக்கு தானே கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பாயசம், ஐ மீன் ஃப்ரிட்ஜில் போன வாரத்தோட பாயசம் போல இருக்குது, ஃப்ரிட்ஜில் 1 வீக்காக ஸ்டோர் பண்ணி வச்சு அதை எடுத்து யாரோ சாப்பிட்ருக்காங்க. ஸ்டோர் பண்ண பாயசத்தை ஸ்டோர் பண்ணவங்க எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்ற தெரிஞ்சவங்களுக்கு போய் கழுவ தெரியணும்ல, கழுவ தெரியாமல் என்ன எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனில் வச்சுட்டு இருக்காங்க. சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க, இதை கண்டே பிடிச்சாகணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, பிக் பாஸ் சீசன் 8 பிக் பாஸோட டிராஃபி மேலே சத்தியம் பண்ணுங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்த வீட்டையும் சுத்து சுத்து சுத்துன்னு சுற்றி எல்லாருக்கிட்டையும் சத்தியம் வாங்குறாங்க. ஆமாவா சத்தியம் சத்தியம் சத்தியம். சில பேர் வந்து ரயன் மேலே சத்தியம் பண்ணுறாங்க, ஜெஃப்ரி மேலே, அவர் மேலேயே சத்தியம் பண்ணுறாங்கன்ற மாதிரி நிறைய பேர் சத்தியம் பண்ணாங்க. ஆனால் ஒரு சௌந்தர்யாவை தவிர்த்து 17 பேர் இருக்காங்க. அந்த 17 பேருமே நான் தான் பண்ணேன்னு அக்செப்ட் பண்ணல. இதில் அல்டிமேட் என்ன தெரியுமா, சௌந்தர்யாவோட கடமை உணர்ச்சிக்கு அளவில்லையான்ற மாதிரி ஒரே பாத்ரூம்ல வந்து அன்ஷிதா மற்றும் பவித்ரா மழையில நனைஞ்சிட்டு குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் கை விட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணி கை விட்டு சத்தியம் பண்ணி கொடு, உன் டிராஃபி மேலே சத்தியம் பண்ணு, நீங்கள் பண்ணீங்களா இல்லையான்னு சத்தியம் பண்ணுங்கன்ற மாதிரி குளிக்கிறவங்கள கூட விடாம சத்தியம் வாங்கிட்டு வந்தாங்க. இது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னையா நடக்குது, எவனுமே ஒத்துக்க மாட்டீங்க, டிராஃபி மேலே வர சத்தியம் பண்ணிருக்கேன், நான் என்ன பண்றது, இது நான் கண்டே பிடிச்சாங்கன்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மழை வெளியே பெய்யுது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, மைக்கை டைனிங் டேபிளில் கைட்டி வச்சுட்டு ஸோ நான் வெளியே போய் உட்கார்றேன், எவன் இதை ஒத்துக்கிறானோ அது வரையும் நான் போராட்டம் பண்றேன் அப்படின்ற மாதிரி களத்தில் குதித்து போராட்டம் பண்றாங்க. மழையில போய் போராட்டம் பண்றாங்க. உடனே முத்துக்குமார் ஏ நீ போவாத நீ போவாத நான் வரேன்ற மாதிரி முத்து போய் கொடையை பிடிச்சிட்டு முத்து நிற்கிறாரு. ஸோ நான் இங்கே சொல்றேங்க, யார் இந்த கப்பை எடுத்தான்னு சொல்லுங்க, இல்லைன்னா நான் போகவே மாட்டேன், இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பேன். அதுங்காட்டியுமே ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து வந்து ஃப்ரெண்டு நிற்கிறாளன்ற மாதிரி ஃப்ரெண்டை நான் பார்த்துக்கிறேன், முத்து நீ போ, என் ஃப்ரெண்டை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சௌந்தர்யா கூட பிடிச்சிட்டு நின்ட்டாங்க. ஒரு பாயிண்ட் நான் போகவே மாட்டேன்ற மாதிரி விடாப்படியா சௌந்தர்யா இருக்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ராயன் ஒரு சென்சிபிளான ஒரு பாயிண்ட் சொல்றாரு. என்ன பாயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா நீ டிராஃபி மேலேயே சத்தியம் பண்ணியிருக்காங்க, பிக் பாஸ் டிராஃபி மேலேயே சத்தியம் பண்ணியிருக்காங்க, அதையும் மீறிமா வந்து இதை உன்னை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் வேஸ்ட் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு நல்ல இனிஷியேஷனாக இருக்கும், இதுக்கப்புறம் எல்லாரும் மாற்றிப்பாங்கன்னு சொல்லி அந்த போராட்டத்தை முடிக்க வச்சு சௌந்தர்யா போயிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே வந்து என்ன டிஸ்கஷன் நடக்குதா, ராயன், ஜெஃப்ரி மற்றும் ஜாக்லின் இவங்க 3 பேருக்கிடையே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. என்னன்னா, ஸோ இதில் அன்ஷிதா மேலே கடுப்பு இருக்குது ஜாக்லின். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நேற்று தோத்ததும் இதுதான், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஆக்டிவிட்டிலையும் ஜாக்லின் தானே சொல்கிறாங்க. ஸோ அப்போ சொல்கிறாங்க, நான் இந்த வாட்டி அன்ஷிதா போய் என் பொம்மையை எடுத்துட்டா கூட நான் என்கிட்ட அவ பொம்மை இருந்தால் நான் எடுத்துட்டு வச்சு விட்டு கொடுத்துருவேன், நான் போயிடுறேன், இவ கூடலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது என்னாலன்ற மாதிரி சொல்லும்போது, பின்ன என்னடா பண்ணுறது, நேற்று நான் டாஸ்க் விளையாடினா இது பண்ணேன், சும்மா எதனா சொல்லிக்கிட்டே இருந்தா நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ அவ தான் நிறைய விஷயங்கள் மாற்றி ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணா, மஞ்சரிக்காக பொம்மை எடுத்தேன்னு சொல்கிறான் ஒன்று. ரெண்டாவது வந்து தீபக் அண்ணா இருந்தாரோ அதுக்காகன்னு சொல்கிறான். மூணாவது அவங்க இருக்கவங்க எல்லாரையும் ஏற்றி விட்டு ஸோ இந்த ஒரு காலில். நாலாவது மஞ்சரி கேட்கும்போது அவள் ஒரு விஷயத்த பேசிட்டா, பிக் பாஸுக்கு இது இப்போ தான் கேம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இதெல்லாம் பேசிட்டான்ற மாதிரி ஒவ்வொன்றா மாற்றிக்கிட்டே வராளே, ஃபர்ஸ்ட் சொன்னது என்ன, அடுத்து சொன்னது என்ன, இது சொன்ன என்ன, இதெல்லாம் மாற்றிக்கிட்டே வராரு. இப்போ என்னதான் சொல்றது, இப்படியே மாற்றிட்டு இருக்கா, அது என்ன சொல்றது? அவங்க ஏற்றி விட்டு தான் இவளை நிற்கார வச்சிருக்காங்களே தவிர அவ இருக்கிற இன்டென்ஷனும் இல்லையோ, இவன் ஃபுல்லாக ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி விட்டு தான் அவளை இப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. ஓகே, ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்து நான் என்ன பண்ணேன், எனக்காக ஒருத்தி பொம்மையை எடுத்துகிட்டு போய் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பொம்மையை அவளை எடுத்துகிட்டு போய் வைக்க சொன்னேன். அப்போ எனக்காக போனவளுக்காக நான் நிற்கணும்ல, நான் அவள் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அந்த ப்ராமிஸை நான் காப்பாற்றணும்ல, விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அவளும் கிளியர் நோ சொல்லலை. ஸோ நான் இருந்தால் கூட அப்போ இந்த அளவு நின்று இருப்பேனான்னு தெரியல, நீ பயங்கரமாக பண்ணுற இது பண்ணுறேன்னு தானே சொன்னா, அவனுக்கு கம்ப்ளீட்டாக விட்டு கொடுத்துருன்னு சொல்லல, அவளுக்கும் கேமில் ஆடணும்னு விருப்பம் இருக்குதுன்னு தானே சொன்னா, அப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பேசுறது நியாயமாக இருக்குது. இந்த இடத்துல ஜாக்லின் மேலே தப்பே கிடையாது. அப்புறம் என்ன பண்றான், நான் இதான் பண்ண போறேன், அவ வந்து எடுத்து வச்சா நான் விட்டு கொடுத்துருப்போன்னு ரயன் திட்டார். நீ ஒன்று தண்டகரமா பண்றேன்னா பண்ணிட்டு போ, அதுக்கு நான் சொல்ல தான் முடியும், இது ரொம்ப தப்பு ஜாக்லின், இந்த மாதிரிலாம் பண்ணாத. ஸோ நீ உன் கேமை விளையாடு, அடுத்து உன் கோவமா இருக்கன்றதுக்காக நீ உன் கேமை விட்டு கொடுக்கூடாது. நீ எதுக்கு வந்திருக்க, டைட்டில் வின் பண்ண வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க, அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போ. இந்த மாதிரி விட்டு கொடுக்குறதுலாம் வச்சுக்காத ஜாக்லின், நல்லதுக்கு இல்லை. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அது அவங்களோட கேம், நீ உன் கேமை விளையாடு, யாருக்காகவும் இப்படிலாம் பண்ணாதன்ற மாதிரி சொல்லிடுறாரு. பண்ணவே பண்ணாத, நான் ஒரு இதுவாக சொல்கிறேன், நீ எடுத்துக்கிறதும் எடுக்காத உன் விஷயன்ற மாதிரி சரியான ஒரு இது கொடுத்தார். அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சரி இன்னைக்கு நம்ம எப்படி கேம் பிளே பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, ஸோ நம்ம 3 பேரும் நம்மள 3 பேரோட பொம்மையை எடுத்துக்கலாம்டா. ஸோ ஜாக்லின் இந்த ஜெஃப்ரியும், ஜெஃப்ரி வந்து ராயந்தியும், எந்து வந்து இப்படி 3 பேரும் ஷஃபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம எப்படியாவது டாப் 5 டாப் 3க்குள்ளே நம்ம 3 பேர் போகணும், அதுதான் பிளானு, அதை முழுக்க முழுக்க எக்ஸிக்யூட் பண்ணுவோன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ தான் ஜாக்லின் மைண்டில் ஒரு விஷயம் ஒண்ணுது, டேய் இன்னொரு 15 பேர் இருக்காங்களாடா, அந்த 15 பேருக்கு நைட்டெல்லாம் உட்காந்து போராடி இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க. அது நேற்று யோசிச்சிருக்கணும். பட் எனிவே, ஸோ உங்களோட ஸ்ட்ரென்த் லெவல் இன்னும் உங்களோட எண்டூரன்ஸ் எவ்வளோன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்கன்னு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கீங்க, அதுக்கு ஃபீல் பண்ணவே வேண்டாம். பட் எனிவே, அது இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு டாப் 5 டாப் 3ல பண்ணியிருந்தா பயங்கர வெயிட்டேஜாக இருந்திருக்குன்றதான் ராயனோட கூற்று. அதில் அக்ரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. Bye guys.